இன்றைக்கு இங்கு வாழுகின்ற மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவு. ஏன்? ஒரு ஒழுக்கக்கேடு உள்ளவனால். இந்தியாவுக்கு எதனால் பெருமை? இமயமலையால் பெருமையா? காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா என்று சொல்லக்கூடிய நதிகள் ஓடுவதனால் பெருமையா? இல்லை, காந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மகா பெரும் மனிதன் பிறந்ததனால் பெருமை. அதே போலதான் கேவலம் என்பது ஒரு மனிதனால் தான் உருவாகும். இன்றைக்கு ஒரு மனிதனால் இந்த ஊர் பேசப்படுகின்றது என்றால் அது வெட்கி தலைகுனியக்கூடிய செயலை ஒருவன் செய்திருக்கின்றான் என்றால் ஒரு தாறுமாறான சட்ட ஒழுங்கற்ற செயலிலே இந்த நாடு செயல்பட்டதுதான் அடிப்படை காரணம். கஞ்சா விற்கிறது, சாராயம் விற்கிறது, போதைப் பொருட்களை கட்டவிழ்த்து விட்டு சம்பாதிக்க வேண்டும் என்று பணம் பணம் என்று அலைகின்றார்கள்.
நாளை நமதடா, நாடும் நமதடா, நாம் தமிழர் என்று வானவர்.